ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி பர்ஃபெக்டாக டேஸ்டியான நெய் ரோஸ்ட் வீட்டிலே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கீ ரோஸ்ட் சாப்பிட்றதுக்குன்னே நிறைய பேர் வந்து ஹோட்டல் போவீங்க. ஆனால் ஹோட்டலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸை வச்சுட்டு சூப்பராக இந்த கீ ரோஸ்ட்டை நல்லா மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக செய்ய முடியும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு அரிசியை வந்துட்டு ஊற வச்சுக்க போகிறோம். நான் இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளர் வந்துட்டு மெஷர்மெண்ட்காக யூஸ் பண்ணுறேன். நீங்கள் மாவு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டம்ளரை வந்துட்டு பெருசாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் இட்லி அரிசியை நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த அளவில் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைமுக்கு, ஒரு நார்மலாக ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமுக்கு வந்துட்டு தாராளமாக நம்ம dosa சுட முடியும். ஸோ இந்த டம்ளரில் மொத்தமாக அஞ்சு டம்ளர் இட்லி அரிசி எடுத்தாச்சு. அடுத்ததாக இதே டம்ளரில் ஒரு டம்ளர் பார்த்தீங்கன்னா உளுந்து எடுக்கணும். உளுந்தும் அதே மாதிரி தான் நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்காக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டம்ளரை வந்துட்டு பெருசாக்கிக்கோங்க. இல்லைனா மெஷர்மெண்ட்காக யூஸ் பண்ணுற பாத்திரத்தை வந்துட்டு பெருசாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து, அஞ்சு டம்ளர் இட்லி அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து, அவ்வளோதான். அடுத்ததாக இதில் கடைசியாக நம்ம இனி ஒரே ஒரு விஷயம் ஆட் பண்ணோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். ஸோ தோசைக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் அந்த கிறிஸ்பினஸையும் தரது பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம் தான். ஸோ இந்த அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ண போகிறேன். வெந்தயமும் சேர்த்திட்டு என்ன பண்ணணும்னா இதை வந்து நல்லா கழுவிடணும். கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா மூணு மணி நேரம் வெளியிலேயே அப்படியே ஊற வச்சுட்டு அரைக்கும் போது பக்கத்து வீட்லையோ எங்கேயோ ஐஸ் கியூப்ஸ் கிடச்சிச்சின்னா போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சியில் நான் அரைக்கிறேன். ஸோ வந்துட்டு எப்பேற்பட்ட மிக்சியாக இருந்தாலும் நம்ம அரிசியை போட்டு அரைக்கும் போது அது வந்துட்டு சூடேறும். சூடேறுச்சுன்னா உங்களுடைய இந்த ரெசிபி வந்துட்டு பர்ஃபெக்டாக வராது. ஸோ எந்த அளவுக்கு கூலிங்காக நம்ம இதை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கூலிங்காக அரைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றா வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஜில்லுன்னு ஆயிரும். ஸோ நீங்கள் வந்துட்டு எவ்வளோ ஹை ஸ்பீடில் வச்சு அரைச்சாலும் சூடேறாது. அப்படி இல்லைனா ஐஸ் கியூப்ஸ் வாங்கி போட்டுக்கோங்க. இல்லைனா ஐஸ் வாட்டர் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சாய்ஸை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுடைய இந்த ரெசிபி வந்துட்டு பர்ஃபெக்டாக வரும், நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒருவேளை இந்த மாவில் நீங்கள் இட்லி சுடுறதா இருந்தாலும் தாராளமாக சுடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நாம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே வந்துட்டு ஊறிடுச்சு. பாருங்கள், நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ், அப்படி இல்லைன்னா ஐஸ் வாட்டர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து கிரைண்டரில் ஆட்ட போறீங்கனாலும் தாராளமாக கிரைண்டரில் ஆட்டிக்கலாம். உங்கள் கிரைண்டர் வந்துட்டு சூடாகாது அப்படின்னா நீங்கள் இதை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை சூடாகிற மாதிரி கிரைண்டர்னா கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஏதோ ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உளுந்து வந்து நல்லா ஜில்லுன்னு இருந்தால் தான் பொங்கி வரும். உளுந்து பொங்குனா தான் நமக்கு வந்துட்டு நம்ம செய்கிற தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதை என்ன பண்ணணும்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி வந்துட்டு ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. இப்போது அரிசி சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா நைஸாக அரைக்கணும். நர நரன்ட்டு இல்லாமல் நல்லா நைஸாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நான் காலையில் டிஃபனுக்காக அரைக்கிறேன். ஸோ நைட்டே அரைச்சி வைக்க போகிறேன். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா கிளறணும். இல்லைனா உப்பு அங்கங்கே அப்படியே தங்கிரும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து காலையில் வரைக்கும் புளிக்க விட்டுறலாம். எனக்கு இங்கே ரொம்பவே சில் கிளைமேட் அப்படிங்கிறனால நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிச்ச மாவை இதில் ஆட் பண்ணிப்பேன். நீங்கள் உங்களுக்கு நல்லா சூடான கிளைமேட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு புளிச்ச மாவை ஆட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, அதுவே வந்துட்டு புளிச்சிரும். இப்போது காலையில் பாருங்கள், மாவு நமக்கு புளிச்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி புஸ்ஸுன்னு இருக்கணும் மாவு. இப்போ நம்ம dosa சுட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப திக்காக இருக்கிறனால இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. லைட்டாக அந்த dosa மாவு பதத்துக்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம dosa சுட ஆரம்பிச்சிடலாம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா dosa சரியாக வரதில்லைன்றதுக்காக நான்ஸ்டிக் தவாலாம் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் நார்மல் தவாலேயே நல்லா dosa சுட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வந்துட்டு நல்லா சூடாக்கிக்கணும். சூடானதுக்கப்புறம் அதில் இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிடணும். நீங்கள் வந்துட்டு சூடேறாத தோசைக்கல்லில் dosa ஊற்றுனீங்கனாலும் பர்ஃபெக்டாக வராது. ஸோ நல்லா சூடு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து இந்த மாதிரி தடவி விட்டுறணும். அதுக்கப்புறமா நாம் மாவு எடுத்து போட்டுக்கலாம். உங்களோட தோசைக்கல்லுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன தோசைக்கல் அப்படிங்கிறனால ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு தான் மாவு பிடிக்கும். ஸோ வந்துட்டு மாவு போட்டுட்டு நல்லா மெலீஸாக திருப்பி விட்டுறலாம். நீங்கள் இந்த குழம்பு கரண்டியில் திருப்பினீங்க அப்படின்னா அங்கங்கே தடியாயிரும். ஸோ வந்துட்டு தட்டையாக இருக்கிற மாதிரி கரண்டி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா மெலீஸாக திருப்ப வரும். அந்த குழம்பு கரண்டிங்கும் போது அங்கங்கே அப்படியே ரவுண்டாக அந்த புஸ்ஸுன்னு ஆகி வரும். ஆனால் இந்த மாதிரி தட்டையாக இருக்கிற கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா மெலீஸாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக முருகலாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நெய் உங்களுடைய விருப்பப்படி உங்களுக்கு எவ்வளோ ஆட் பண்ணணுன்ட்டு இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கீ ரோஸ்ட் அப்படின்னும் போது இதில் நம்ம நெய் தான் ஆட் பண்ணணும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நெய் ஆட் பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக குக்கிங் ஆயில் கூட ஆட் பண்ணலாம். குக்கிங் ஆயில் ஆட் பண்ணலனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த dosa வந்து கிறிஸ்பியாக தான் வரும். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஹை ஃப்ளேமில் dosa ஊற்றும் போது ஃப்ளேமை வந்துட்டு கம்மியாக வச்சுக்கணும். dosa ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் கரெக்டாக நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், dosa அந்த நிறம் மாறி வரும். அந்த டைமில் இந்த மாதிரி நடுப்பகுதியிலேருந்து ஒரே ஒரு லைன் வந்துட்டு பாதி தோசைக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம ரோல் பண்ணிக்கலாம். dosa பாருங்கள், நம்ம அதுவே ஆகி அந்த தோசைக்கல்லை விட்டு பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த சைட்லலாம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் தோசை கல்லை அப்படியே விட்டு பிரிஞ்சு வரும். ஸோ இந்த மாவுல தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இந்த பதத்தில் கரெக்டாக வரும்.
இதே மாதிரி ரேஷன் அரிசிலையும் வந்துட்டு நம்ம கிறிஸ்பியான dosa சுட முடியும். ஸோ அதுக்கான ரேஷியோவும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இப்போது இதை பாருங்கள், இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹோட்டல்ஸில் கீ ரோஸ்ட் அப்படின்னா அது இந்த மாதிரி கூம்பு வடிவத்தில் தான் இருக்கும். ஸோ பாருங்கள், சூப்பராக குழந்தைங்கள்லாம் வந்துட்டு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியான அப்படியே ஹோட்டல் ஸ்ட ஸ்டைலில் கீ ரோஸ்ட் ரெடி. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கீ ரோஸ்ட் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நெய் ஊற்றி தான் சாப்பிட்ணுன்ட்டு இல்லை, நார்மல் ஆயில் கூட ஊற்றி நீங்கள் வந்துட்டு செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.